நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். தங்களது வேட்பாளர் பட்டியல்களில் உள்ளடங்காத ஒருவரின் பெயரை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்ய முடியாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் நியமனம் குறித்து கொழும்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் தேசிய பட்டியலில் பெயரிடப்பட்டுள்ளவர்களை தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக கட்சியின் செயலாளரினால் தெரிவு செய்ய முடியும். அவ்வாறில்லையெனின் நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் ஒரு மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியுற்ற தமது கட்சியின் வேட்பு மனுவில் உள்ள ஒருவரை தேசிய பட்டியல் உறுப்பினராக தெரிவு செய்ய முடியும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 67.02 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 71.04 அமெரிக்க டாலராக வீழ்ச்சி அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.82 அமெரிக்க டாலராக அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. கிணற்றில் தவறி விழுந்து 9 வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் நேற்று காலை கள்ளிக்குளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த சிறுவன் கள்ளிக்குளம் மாமடு பிரதேசத்தை சேர்ந்தவன் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவன் தண்ணீர் எடுப்பதற்காக கிணற்றுக்கு சென்றுள்ளான். அவ்வேளை கிணற்றுக்குள் தண்ணீர் வாளி விழுந்துள்ளது. அதை எடுக்க முயன்ற போதே கிணற்றில் விழுந்துள்ளதாக மாமடு போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். ககதுடுவ சியம்பலாகொட பிரதேசத்தில் 66 கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ககதுடுவ போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் 42 வயதுடையவர் எனவும் சந்தேக நபர் 38 வயதுடையவர் எனவும் அவர்கள் சியம்பலாகொட பிரதேசத்தை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
சந்தேக நபரான பெண் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் பணியாற்றிய பின்னர் கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு வருகை தந்து சந்தேக நபருடன் இந்த பகுதியில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் சுமார் 2.5 வருடங்களாக பல்வேறு நபர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி ராஜகிரிய பிரதேசத்தில் வீதிகளில் தங்கியிருந்து அந்த நபர்களின் கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் கீழான பொருளாதார மறுசீரமைப்பு திட்டத்தின் மூன்றாவது மதிப்பாய்வை மேற்கொள்வதற்காக சர்வதேச நாணய நிதியத்தின் குழு ஒன்று இன்று இலங்கை வருகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் ஒருவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையில் இந்த குழு இலங்கை வரவுள்ளது. இந்த குழு எதிர்வரும் 23ஆம் தேதி வரை இலங்கையில் தங்கியிருந்து மதிப்பாய்வு தொடர்பான கலந்துரையாடல்களில் ஈடுபடும் என அவர் தெரிவித்துள்ளார். அங்குண கொலப்பெலச ரண வீதியில் அமைந்துள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்திற்கு அண்மையில் உள்ள கார்களுக்கு வர்ணம் பூசும் கராஜுக்குள் இருந்த இரும்பு பெரல் திடீரென வெடித்து அதன் மேல் மூடி கராஜில் வேலை செய்து கொண்டிருந்தவர் மீது விழுந்ததில் நேற்று மாலை 18 வயதுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அங்குண கொலப்பெலச ரண வீதியில் வசிக்கும் சதீப சித்மின என்ற இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெடித்து சிதறிய இரும்பு பெரல் கராஜில் வாகனங்களுக்கு பெயிண்ட் தின்னர் கொண்டு வர பயன்படுத்தப்படும் வெற்றி இரும்பு பெரல் எனவும் அதிலிருந்த கேஸே பெரல் வெடிப்பதற்கான காரணமாக இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெடித்த விரலின் மூடி பகுதி கழன்று வீசப்பட்டு இளைஞனின் கழுத்து பகுதியில் பலத்த வெட்டு காயங்கள் ஏற்பட்டதால் இளைஞன் அங்குண கொலப்பெலச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் நாளை காலை 10 மணிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளனர். இந்த நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிட்டுள்ளது. தேசிய பட்டியலில் இருந்து 10வது பாராளுமன்றத்திற்கு பரிந்துரைக்கப்பட்ட நபர்களின் பெயர்களை சில கட்சிகள் இன்னும் அனுப்பவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி சில கட்சிகள் வழங்கிய பெயர்களை அரசாங்க அச்சகத்திற்கு அனுப்பி வைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை தொகுதி மாற்றத்தில் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் அடங்கிய வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுவதற்கு உரிய பெயர்கள் அரசாங்க அச்சகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த வேட்பாளர்களை தவிர வேறு நபர்களை தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு நியமிக்க முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வெண்ணப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 2 ஆசிரியர்களால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் பாடசாலை மாணவியொருவர் 3 மாதங்களுக்கு மேலாக வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். வெண்ணப்புவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்று வந்த குறித்த மாணவி வகுப்பறையை விட்டு வேறொரு மாணவியுடன் வெளியேறியமை தொடர்பில் வகுப்பு ஆசிரியையுடன் இணைந்து மற்றொரு ஆசிரியையினால் தாக்கப்பட்டதை அடுத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர்களான ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ராகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த குறித்த மாணவி சிகிச்சை பலனின்றி அண்மையில் உயிரிழந்துள்ளார். இதை அடுத்து 2 ஆசிரியர்களும் மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோதமானது என சந்தேகிக்கப்படும் மற்றுமொரு நவீன சொகுசு பாதுகாப்பு வாகனம் ஒன்று கண்டி தலைமையக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இவ்வாறு கைப்பற்றப்பட்ட வாகனம் கண்டியில் உள்ள பிரபல மீன் விற்பனை வர்த்தகர் ஒருவருக்கு சொந்தமானது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பதில் பொலிஸ் மா அதிபருக்கு நேரடியாக வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் இந்த வாகனம் கைப்பற்றப்பட்டுள்ளது. 5 மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண் சரிவு அபாய எச்சரிக்கை நாளை திங்கட்கிழமை பிற்பகல் 4 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி மாத்தளை, கேகாலை, குருநாகல், கம்பஹா மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களுக்கே இவ்வாறு மண் சரிவு அபாய எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. 10வது பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களின் இணையவழி பதிவு இன்று முதல் வரும் 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. குறித்த நாட்களில் பாராளுமன்ற வளாகத்திற்கு வருகை தந்தும் பதிவு செய்ய முடியும் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். இதேவேளை தேசிய பட்டியலில் இருந்து தெரிவு செய்யப்படவுள்ள உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை உடனடியாக தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்குமாறு சம்பந்தப்பட்ட கட்சிகளுக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
அதன் பின்னர் தேர்தல் ஆணைக்குழு குறித்த பெயர் பட்டியலை வர்த்தமானியில் வெளியிட அரசு அச்சகத்திற்கு அனுப்பவுள்ளது. 22 தேர்தல் மாவட்டங்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் வர்த்தமானி மூலம் நேற்று வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தல் மற்றும் நீண்ட வார விடுமுறை முடிந்து பணியிடங்களுக்கு வரும் பயணிகளுக்காக சில சிறப்பு ரயில்களை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் வழக்கமான ரயில் சேவைக்கு மேலதிகமாக சில சிறப்பு ரயில் சேவைகள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 7 சிறப்பு ரயில் சேவைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. பேலியகொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வனவாசல பிரதேசத்தில் ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று சனிக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பேலியகொடை போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வத்தளை பிரதேசத்தைச் சேர்ந்த 27 வயதுடையவராவார். கைது செய்யப்பட்டவரிடமிருந்து 10 கிராம் 500 மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் பேலியகொடை போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். காத்தான்குடி ரிஸ்வி நகரில் ரஸ்மி குழு கட்சி ஆதரவாளர் ஒருவர் மீது தாக்குதல் நடாத்தியதில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதுடன் தாக்குதல் நடாத்திய குழு தப்பியோடியுள்ள சம்பவம் நேற்று சனிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. இது பற்றி தெரிய வருவதாவது, காத்தான்குடியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி காரியாலயம் கடந்த 6ஆம் தேதி உடைக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து புதிய ஜனநாயக முன்னணி கட்சி ஆதரவாளர்களுக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து கடந்த 14ஆம் தேதி இரு கட்சி ஆதரவாளர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையை அடுத்து புதிய ஜனநாயக முன்னணி கட்சியைச் சேர்ந்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ தினமான நேற்றிரவு 7:30 மணியளவில் ரிஸ்வி நகரில் வீட்டின் முன்னால் நின்று கொண்டிருந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் மீது அங்கு வாள்கள் மற்றும் கத்தி கூறிய ஆயுதங்களுடன் சென்ற ரமேஷ் குழுவினர் கத்தியால் அவர் மீது தாக்குதல் நடாத்தியதை அடுத்து அவர் படுகாயம் அடைந்ததை அடுத்து அந்த குழுவினர் அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். இதனை அடுத்து தாக்குதலில் படுகாயம் அடைந்தவரை காத்தான்குடி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்தை அடுத்து அங்கு தேர்தல் கண்காணிப்பு குழுவான கபே அமைப்பு சென்று கண்காணித்துள்ளதுடன் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காத்தான்குடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.